நாங்கள் உங்களோடு சேர்ந்து வாழ விரும்புகிறோம். எவ்வாறு சேர்ந்து வாழ விரும்புகிறோம்? நாங்கள் நாங்களாகவும் நீங்கள் நீங்களாகவும், நாங்கள் இரண்டு சுதேசிய இனங்களாக இந்த மண்ணிலே எங்களுடைய அடையாளங்களோடு வாழ நாங்கள் விரும்புகிறோம். அதனால் தான் நான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டில் இலங்கை இந்திய ஒப்பந்தம் வந்த பொழுது அதனை எதிர்த்தவர்கள் நீங்கள், அதற்கு எதிராக போராட்டம் நடத்தியவர்கள் நீங்கள். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் இணைந்திருந்த வடகிழக்குக்கு எதிராக வழக்கு போட்டு அதனை பிரித்தவர்கள் நீங்கள்.
ඔබතුමාගේ කාලය අවසానයි.
ஒரு ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் அந்த வடக்கு கிழக்கை பிரித்தவர்கள் நீங்கள். ஆகவே இன்று பிரச்சனைகளுடைய முடிவிடம் உங்களுடைய கையிலே இருக்கிறது. நீங்கள் தான் இவற்றை கையாண்டவர்கள். அதனால் தான் நான் உங்களிடம் கேட்கிறேன். நான் கோபத்தோடு பேசவில்லை, நான் உங்களுக்கு சவால் விட்டு பேசவில்லை, நான் உங்களோடு எதிரிகளாக பார்க்கவில்லை. தயவு செய்து நான் இதில் இருக்கின்ற அமைச்சர்கள், பிரதம அமைச்சர் உட்பட ஏனையோரோட கூட கேட்கிறேன். நாங்கள் உங்களோடு நண்பர்களாக கேட்கிறோம், உங்களோடு கைகோர்க்க விரும்புகிறோம். இந்த நாட்டை அபிவிருத்தி செய்வதற்கான எங்களுடைய கைகோர்ப்பு என்பது நாங்களும் நீங்களும் இந்த நாட்டினுடைய இணை பங்காளிகளாக இணைந்து செயல்படுவதற்கான பங்காளிகளாக எவ்வாறு எங்களுடைய கரங்களை நாங்கள் இணைத்துக் கொள்வது. இது ஒரு வரலாற்றின் பாதை. இந்த தவறை ஜே ஆர் ஜெயவர்தன விட்ட தவறை, அல்லது பிரேமதாசா விட்ட தவறை, விஜயதுங்க விட்ட தவறை, சந்திரிகா விட்ட தவறை, மஹிந்த ராஜபக்ச விட்ட தவறை, கோட்டா விட்ட தவறை நீங்கள் விடமாட்டீர்கள் என்று நான் நம்புகிறேன். ஆகவே வரலாறு உங்களுடைய கையிலே ஒரு சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறது.